ஹலோ எவ்ரிவன், நாம் இந்த வீடியோவில் கண்ணுக்கு தெரியாத அரசு வேலை, அதாவது நிரந்தர ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த ஆசிரியர் வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்க. அதனால் இது அரசு விதிகள் படி உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுரூவா உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எங்கே உங்களுக்கு வேலை வாய்ப்புனா நடுநிலைப்பள்ளி, அரசு நடுநிலைப்பள்ளின்னு சொல்லலாம். அங்கே தான் உங்களுக்கு நிரந்தரமான ஆசிரியர் வேலை. இந்த மாதிரி நம்மளுடைய தமிழகத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆசிரியர் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை பல வேலை வாய்ப்பெல்லாம் இருக்குது. நாம் அதுக்கு தகுந்த மாதிரி விண்ணப்பிச்சாவே போதும், நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலாம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய Trending job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த நடுநிலை பள்ளியில் என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் போஸ்டிங் தான் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. தலைமை ஆசிரியர் இது மிகப்பெரிய போஸ்ட் நமக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டு நீ உங்களுக்கு தேவையே கிடையாது, கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்களுக்கான அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு அதேமாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரி, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎட் படிச்சிருக்கணும். நீங்கள் பிஎஸ்சி பிஎட்டு இல்லை B A B Ed, M Sc B Ed, M Ed B Ed இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் ஓகே. ப்ளஸ் அது இல்லாத ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. அது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும், பணி அனுபவம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று பாருங்கள், டெட் பாஸு, நீங்கள் டெட்டில் பாஸ் ஆகிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தலைமை ஆசிரியருக்கான பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாரும் வேணாலும் விண்ணப்பம் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. சம்பளமாக உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அரசு விதிகள் படி. இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த தலைமை ஆசிரியருக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் டெட்டில் நீங்கள் பாஸ் பண்ணி இருந்தீங்களா உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் வரவேற்கப்படுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனைத்து கல்வி தகுதி நகல்களுடன் உங்களுடைய எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துங்க. ரெசியூமில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங்க. எல்லா நகல் நீங்கள் எடுத்துக்கிட்டு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை நாலு மணிக்குள்ளே நேரிலோ இல்லை போஸ்ட் மூலிமா பள்ளி செயலாளருக்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏன்னா ஸ்கூலு நாலு மணிக்கு முடிச்சிருவாங்க நடுநிலை பள்ளிங்கிறதுனா அதுக்கு முன்னாடியே அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க கையில் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் சொல்லக்கூடிய அட்ரஸ் உங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் கொடுங்க, இல்லை போஸ்ட் மூலியமாக அனுப்புறதுனா இன்றைக்கி உடனே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிடுங்க, போய் சேர்ந்துடும். சரி, இப்போ ஸ்கூலோட அட்ரஸ் பார்க்கலாமா? ஸ்கூலோட அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், தாயம்மாள் நடுநிலைப்பள்ளி, குலசேகரம்பட்டினம், தூத்துக்குடி. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பாருங்கள், ஸ்கூல் நேம் கொடுத்துருக்காங்க தாயம்மாள் மிடில் ஸ்கூலு, குலசேகரப்பட்டினம், குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கூலே இல்லை, நீங்கள் பேக் வீடியோ போட்டீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வர்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணி தான் இனிமேட்டுக்கு வரோம். உங்களுக்கு தமிழகத்தில் ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வரும். ஸோ நீங்கள் பார்த்து பயனடைவீங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.